இங்கே பாரடி மீனா, நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. அப்புறம் என்ன, நான் கொலகரியாக தான் பார்க்கணும். ஒழுங்கா அமைதியாக உட்காந்து உங்கள் பாட்டுக்கு படிங்க, புரியுதா? அவளை போய் நீ சண்டை இழுத்துட்டு இருக்காத. உங்கள் அப்பா வரதுக்குள்ளே வேற வந்து நான் சமைச்சு வேற வைக்கணும். எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்குது.
சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வாம்மா. இதுக்கெல்லாம் எதுக்குமா டென்ஷன் ஆகிட்டு இருக்க? அம்மா எங்கே போகிறேன்னு சொல்லவே இல்லை.
ஏன் அதை வந்துட்டு சொல்லிட்டு தான் போகணுமா?
இல்லைம்மா, திடீர்னு அப்பா எது வந்துட்டாருன்னா வச்சுக்கோ, அப்புறம் அம்மா எங்கேன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? அதனால தான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அக்கறை தான். சரி சரி, அடுத்த வாரம் திருவிழா வருதுல்ல, அதுக்கு தான் வளையல் கடைக்காரன் வந்திருக்கான் போல. வளையல் மணி தோடெல்லாம் பார்த்துட்டு வரேன், புரியுதா? ஒழுங்கா அமைதியாக இருங்க திரும்பி வர வரைக்கும்.
சரிம்மா, அதுக்கு ஏம்மா பத்திரக்காளி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற? போகிறது இருந்தால் போயிட்டு வா. சும்மா நை நைன்னு இப்படியே கத்திட்டு இருந்தீங்கன்னா ப்ரெஷர் வந்துடும் பார்த்துக்க. அப்புறம் ப்ரெஷர் வந்துச்சுன்னா நாங்கள் தான் கத்திட்டு கிடப்போம் உங்ககிட்ட.
எவ்வளோ கொழுப்பு உனக்கு! உன்னை படிக்க வச்சதுக்கு என்னமா பேச்சு பேசுகிறவனே. பெரியவ எவ்வளவோ தேவலாம், இந்த கடைசியாக பிறக்கிறதுங்களும் இப்படி தான் இருக்குதுங்க.
ஆமாம், நீ பார்த்த அவ ரொம்பவே நல்லவ மாதிரியே ரொம்ப நாளைக்கு ஏமாத்துறா. பார்த்துட்டு தானே இருக்கிறேன். போ, இந்த மாதிரி என்ன மாதிரி பேசுகிறவங்கள கூட நம்பிடலாமா? ஆனால் அவளை மாதிரி அமைதியாக இருக்கிறவங்கள மட்டும் நம்பவே கூடாது பார்த்துக்க.
உங்ககிட்ட நின்றுட்டு கதை பேசல எனக்கு டைம் இல்லை, சரியா? போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் இதே வேலை, எப்போ பாரு மாற்றி மாற்றி குறை சொல்கிறது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி துரத்திட்டா போதும், நிம்மதியாக இருப்பேன்.
அடப்பாவியம்மா, என்ன இப்படி சொல்லிட்டு போகுது? நீ எப்போ பாரு அவளை குறை சொன்னால் மட்டும் அப்படியே நழுவி போயிடுவேன். என்னை திட்டுறதுக்கு நான் மட்டும் அப்படியே வந்துடுவேம்மா. ம், கல்யாணம் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கியா? சரி சரி, அதை எப்படியெல்லாம் கேன்சல் பண்ணணும்னு நீ எனக்கு தெரியும். முதல்ல உன் மூத்த மவளுக்கு பண்ணு. கடவுளே, எவன் தான் இந்த மேக்ஸு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் கண்டுபிடிச்சானோ, என்னால் படிக்க முடியல. புக்கை திறந்தாலே ஒரே தூக்கம் தூக்கமாக வருது. என்ன பண்ணுறது? ஐயோ, படிக்காமல் விட்டா வேறு அம்மா கல்யாணத்தை பண்ணி துரத்திடுவாளே. எப்படியாவது படித்து மார்க் வாங்கி பாஸ் ஆகிடணும். ஐயோ, வேறு தூக்கம் வருது. பேசாமல் ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஏஞ்சி படித்தா என்ன? ட்ரை பண்ணுவோம். கண்ணாடியை போட்டுப்போம், அப்போ தான் படிக்கிற மாதிரி தெரியும். யாராவது வந்தாலும் மாட்ட மாட்டோம்.
ம், இவ படிக்கிறாளா இல்லை தூங்குறாளா? எனக்கு டவுட்டாக இருக்கே. மவளை இன்னைக்கு மாட்டினடி, அம்மா வரட்டும், இனி செத்த நீ. இப்படியே படிக்கிற படிக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கியா கண்ணாடி போட்டுக்கிட்டு? ஏறி ஏறி, அம்மா வரட்டும்.
தூங்கிட்டு தான் இருக்கிறியா? அம்மா வரட்டுண்டி, இன்னைக்கு இருக்கு உனக்கு தீபாவளி பொங்கல் எல்லாமே. படிக்கிற படிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா தூங்குறா. நைட்டும் தூங்குறா, பகல்லையும் தூங்குறா. நீ இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக நீ தேற மாட்ட, ஃபெயில் ஆயிடுவ. சரி சரி, ம் நம்ம படிச்சு நல்ல பேர் வாங்கிப்போம். எங்கே போச்சு இந்த மம்மி? இன்னும் காணோம். உள்ளேயும் இல்லை, உள்ளே இருந்து தான் வந்தோம். எங்கள் அம்மா வெளியே ஏது போயிட்டாங்களோ? ஓ பா மம்மி இங்கே தான் இருக்க, சீக்கிரம் வா.
என்னடா அது இன்னைக்குன்னு பார்த்து ஊரில் ஒரு பயில அளக்கான். அடிக்கிற வெயில் மண்டை பழகுது. பேசாம கொடையை ஓப்பன் பண்ணிடுவோம்.
என்ன கடைக்காரம்மா ரொம்ப வெயிலோ?
அட ஆமாங்க, பின்ன இல்லையா? இந்த வெயில் வாட்டி வதைக்குது, எப்படி கேட்குறீங்களே கேள்வி.
ஆமாம் ஆமாம், காலங்காத்தாலே வெயில் போட்டு தான் தள்ளுது. அப்புறம் மட்ட மதிய நேரம் வெயில் அடிக்காமல் கொளுத்தாம என்ன பண்ணும்? சரி சரி, வளையல் வேலை தோடு வேலையெல்லாம் எமுட்டு.
அட எல்லாம் கம்மி விலைக்கு தான், நீங்கள் பார்த்து எடுங்க. அதான் அந்த பக்கம் பாருங்கள், அந்த கல்யாண வளைவி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், சாரிக்கு மேட்சிங் மேட்சாக போடுற ஸ்டீல் வளையலும் இருக்குது. இதெல்லாம் இப்போல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. எப்படியும் ஒரு டஜன் வந்து இதெல்லாம் ஒரு இரநூத்தம்பது ரூபா வரும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கம்மி தான், நூறுரூவாயில் முடிஞ்சிடும். அப்புறம் தோடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஜிமிக்கி தோடு எல்லாமே கோல்டன் கலருங்க. அதெல்லாம் எதை எடுத்தாலும் வந்து முந்நூறுரூவா.
அடி ஆத்தி, எதுக்கு இம்முட்டு விலையை சொல்கிறீங்க? இப்போ வாங்கட்டுமா நான் அப்படியே ஓட்ட பாக்கிட்டு ஓடட்டுமா? இம்முட்டு விலை சொன்னீங்கன்னா என் சொத்தை தானே எழுதி வைக்கணும். ஒரு தோடு முந்நூறு வாங்குறீங்க, வளையல் இரநூத்தம்பது ரூபாங்கிறீங்க. ஏங்க ஒரு ரெண்டு செட்டு வளையல் வாங்கலான்னு வந்தால் அதுக்கு ஐநூறுரூவா ஆகுமே. இல்லை வளையல் பார்த்து தோடெல்லாம் எடுத்தால் ஆயிரம் ரூபா கொண்டு வரணும் மாட்டிருக்கு உங்கள் கடைக்கு வரணும்னா. பொதுவாக இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தால் சீப்பாக கடைக்கு தான் வருது உங்களை தேடி. நீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு வேட்டு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? ஆயிரம் ரூபாய்க்கு நான் என் ஒரு மாதம் குடும்ப செலவையே நடத்தி போடுவானாக்கும்.
அட காமெடி பண்ணாதீங்கக்கா, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு எப்படி குடும்ப செலவு நடத்த முடியும்?
அட நான் நடத்தவனாக்கும், நீ பார்த்து விலையை கொஞ்சம் குறைச்சி சொல்லு. ரெண்டு பொண்ணுங்களுக்கு வாங்கலான்னு வந்தால் நீ இம்முட்டு விலை சொல்கிற.
சரி சரி குறைச்சிக்கலாம், கொஞ்சம் பார்த்து எடுங்க.
இந்த விலைக்கு எம்முட்டு விலை?
ஆ அந்த மாதிரிலாம் தான்க்கா இரநூத்தம்பது ரூபா சொன்னேன். சரி பரவாயில்ல, ஒரு இரநூறுவாய்க்கு போட்டு வாங்குங்க.
அடேங்கப்பா, ஐம்பது ரூபா குறைச்சி இரநூறுவாய்க்கு வந்து நிற்கிறீங்க, பெரிய விஷயம்தான். என் பொண்ணுக்கு அடுத்த வாரம் காலேஜில் ஃபங்க்ஷன் வருதாம்மா. அதுக்காக சேரிக்கு மேட்சாக அந்த பச்சை கலர் கலந்த மாதிரி கேட்டால் அதே மாதிரி இருக்குது. ஆனால் விலையை மட்டும் சொல்கிறீங்களே.
அட அப்படியா? உங்கள் பொண்ணு எந்த காலேஜில் படிக்கிறாங்க?
அதாங்க இந்த பக்கத்து ஊரில் இருக்குதே உமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ், அதுதான்.
அடடே அப்படியா? என் பொண்ணு அங்கே தான் படிக்கிறா? அப்போ உங்கள் பொண்ணு எங்கே போனாலும் ஒரே காலேஜா?
அப்படி படித்தா மட்டும் நீங்கள் என்ன விலையை குறைச்சா தர போகிறீங்க? ம் யாருக்கு தெரியும், உங்கள் பொண்ணு என் பொண்ணெல்லாம் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். எதுக்கும் உங்கள் பொண்ணு பேர் சொல்லுங்கள், என் பொண்ணுக்கிட்ட போய் சொல்லி பார்க்குறேன்.
என் மவ பேர் வள்ளி.
அப்படியா? என் பொண்ணு அப்படிதான் சொல்லிகிட்டே இருப்பா, வள்ளி வள்ளின்ட்டு ஃபோனில் சொல்லுடி வள்ளி, என்னடி ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டியான்னு. ஒருவேளை உங்கள் பொண்ணா இருக்குமோ?
அப்படி சொல்ல வரீங்க? அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு ஃப்ரெண்டா? அப்போன்னா நீங்கள் உங்களுக்கு விலை இன்னும் நான் கம்மியாலாம் கொடுக்கணும். பேசாமல் அந்த வளைவியை நூறுரூவாய்க்கு எடுத்துக்கோங்க.
அட நிஜமாவே சொல்கிறீங்க? இந்த வளைவி நூறு வாங்கிறது ரொம்பவே நல்ல விலை தான். சரி சரி, ஆசைப்பட்டு கொடுக்குறீங்க, கொடுங்க. அப்படியே இன்னொரு பொண்ணுக்கும் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கிறேன்.
இந்த வளைவி பாருங்க, இது கூட உங்கள் பொண்ணுங்களுக்கு நல்லா இருக்கும்.
அடடே, இதுவும் சூப்பராக இருக்கே. எப்படியும் ரெண்டு பொண்ணுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நூறுரூபாய்க்கே போட்டு தருவீங்களா?
அட ஆமாங்க, உங்களுக்கு இல்லாததா? எப்படியும் என் பொண்ணுக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சுன்னா என்கிட்ட சண்டை போடுவா பார்த்துக்கோங்க. என்னம்மா என் ஃப்ரெண்டுக்கே நீ விலைக்கு காசு கொடுத்து வாங்கியிருக்கே அப்படின்னு.
ரொம்ப நன்றிங்க. சரிங்க, இரநூறுபா ஆச்சா? எனக்கு விளவி போதும்.
தோடெல்லாம் பார்க்கலீங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு இதே போதும். தோடெல்லாம் நிறையவே வச்சுருக்காளுங்க, முதல்ல அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா வேறு வாங்கிப்போம்.
ரொம்ப நன்றிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி சரி, அடிக்கடி இந்த பக்கம் வந்துட்டு போங்க, அப்போ தான் கம்மி விலைக்கு வாங்க முடியும். நான் வாரேன். அடடே, நல்ல நல்ல தோடாக இருக்கே. தோடெல்லாம் எமிட்டு விலைமா?
தோடு எது எடுத்தாலும் முந்நூறுபாங்க.
முந்நூறுபாவா? கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி பரவாயில்ல, பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. இந்தாம்மா, இந்த கிளிப்பச்சைக்கு ஏற்ற மாதிரி வளையல் செட்டு கொடுங்க.
ஓ இருக்கே, கொஞ்ச நேரம் இருங்கம்மா, எடுத்து தரேன். இதை பாருங்க, இது செட் ஆகுமான்னு. இதுவா? இதில் ரோஸு கலந்து வருதே, எனக்கு ஃபுல்லாக கிளிப்பச்சை தான் வேணும். அட இப்போல்லாம் அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். என்னங்க சேரி அப்புறம் வளையலெல்லாம் ஒரே கலராக இருந்தால் எப்படி? அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக தெரிய வேணாமா? நீங்கள் இதை அதுக்கு மேட்சாக போட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும்.
அப்படி சொல்கிறீங்க? சரி சரி, அதுவும் கரெக்டு தான். சரி கொடுங்க.
கல்யாண வளையல் கூட இருக்குது, அது கூட கம்மி ரேட்டு தான், வெறும் நூறுரூபா தான். பாருங்கம்மா.
என்னம்மா எங்கம்மா போன இவ்வளோ நேரமா? அது ஒன்றும் இல்லடி, பக்கத்தில் வளைவி கடைக்கார ஒரு அம்மா வந்துச்சு, அதான் வளையல் வாங்கிட்டு வந்தேன் உங்களுக்கு. அது பார்த்தா நீ படிக்கிற காலேஜில் தான் அவங்க பொண்ணு படிக்கிற போல, கம்மி விலைக்கு கொடுத்தாங்க, அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். வள்ளி தானே உன் ஃப்ரெண்டு? வள்ளி வள்ளி என் ஃப்ரெண்டு தாம்மா. எங்கள் கிளாஸ்ல நாலஞ்சு பேர் இருக்காங்களே வள்ளின்னு, நீ எந்த வள்ளி என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற? என் ஃப்ரெண்டு வள்ளியோட அம்மா ஒன்றும் வளைவில வைக்கலையே. என்னடி மகளை சொல்கிற? உன் ஃப்ரெண்டு வள்ளியோட அம்மா வளைவில வைக்கலையா? அட கடவுளே, நான் வேற போய் உன் ஃப்ரெண்டோட அம்மான்னு நினச்சிட்டு கம்மி விலைக்கு வேணும்ட்டுனே. இதை அவளுக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன பண்ணுவாளோ தெரியலையே. அட ஏம்மா இப்படி பண்ணுற? ம், இதை தெரிஞ்சு கண்டுபிடிச்சாங்கன்னா ஓடி தேடி வந்து காசு பிடிங்கிட்டு போவாங்க பார்த்துக்க. அப்புறம் என்னெல்லாம் மாட்டி விட்டுறத. என் ஃப்ரெண்டு வள்ளியோட அம்மா வளைவெல்லாம் விற்கல, அதுதான் உண்மை. ஐயையோ, இது தெரியாமல் வேற கம்மி விலைக்கு வாங்கி வந்துட்டோம். ம்
ஐயோ அம்மா வந்துட்டாங்களா? அப்படியே மே படிக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுவோம்.
A plus B the whole square is equal to A square plus B square plus two A B.
அடி பாவி, உஷாரா ஏஞ்சிட்டியா? அம்மா வந்தானே என்னம்மா நடிக்கிறா. இன்னைக்கு தப்பிச்சிட்டு நீ மாட்டி விடலான்னு பார்த்தேன். ச்சே, ம், என்ன பண்ணுறது? வீடு தேடி வந்து காசு வாங்கிட்டு போவாளோ சண்டை போட்டு. நாலு பேருக்கு தெரிஞ்ச என்ன ஆகுறது? பேசாம நம்மளே போய் காசு கொடுத்துட்டு வந்துடுவோம் சொல்லி.
ம் என்ன நம்ம இவ்வளோ சின்சியராக படிக்கிற மாதிரி பண்ணுறோம், அம்மா ஒன்றுமே பேசாமல் போகிறாங்க. சரி, எப்படியோ நம்ம தூங்குனது யாருக்கும் தெரியல, நம்ம பாட்டு படிப்போம்.